காணப்பாடி ஊராட்சியில் எம் எல் ஏ காந்திராஜன் தலைமையில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை ஊராட்சி ஒன்றியம் காணப்பாடி ஊராட்சியில் இன்று கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு வேடசந்தூர் எம் எல் ஏ காந்திராஜன் தலைமை தாங்கினார். இதில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலமாக கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்ற காட்சிகளை பொதுமக்கள் டிவியில் பார்வையிட்டனர். அதனைத் தொடர்ந்து காணப்பாடி ஊராட்சி செயலர் வீரமணி கிராம சபை கூட்ட பொருள் அறிக்கையை வாசித்தார். அதன் பின்னர் ஊராட்சி பகுதியில் மேற்கொள்ள வேண்டிய வளர்ச்சி பணிகள் மற்றும் அடிப்படை வசதிகள் குறித்து பொதுமக்கள் மற்றும் அதிகாரிகள் ஆலோசனை செய்தனர். மேலும் பொதுமக்களின் கோரிக்கைகள் குறித்து உரிய நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு எம் எல் ஏ காந்திராஜன் அறிவுறுத்தினார். இந்த கூட்டத்தில் வேடசந்தூர் தாசில்தார் சுல்தான் சிக்கந்தர், வடமதுரை வட்டார வளர்ச்சி அலுவலர் பஞ்சவர்ணம், திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் சுப்பையன், வடமதுரை நகர செயலாளர் கணேசன், அய்யலூர் நகர செயலாளர் கருப்பன், ஒன்றிய துணை செயலாளர் சுப்பையா, ஒன்றிய அவைத் தலைவர் முனியப்பன், நெசவாளர் அணி அமைப்பாளர் சொக்கலிங்கம், பேரூராட்சி கவுன்சிலர்கள் சவுந்தரராஜ், சசிகுமார், அரசு அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
விநியோகத்தினை உறுதி செய்தல், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, தரைமட்ட நீர்த்தேக்க தொட்டி மாதம் இருமுறை சுத்தம் செய்தல். பிரதி மாதம் ஐந்தாம் தேதி மற்றும் இருபதாம் தேதி தகுந்த அளவு குளோரினேஷன் செய்யப்பட்ட குடிநீர் விநியோகத்தினை உறுதி- உறுதி செய்தல். டெங்கு காய்ச்சல்.
ரெண்டாயிரம் போர்வெல் கேட்குற இடங்களில் நாங்கள் போட்டுக்கிட்டே தான் இருந்தோம். அப்பவும் பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லைன்னு பிரச்சனை வரும். அப்போ நம்ம போட போட நீங்கள் தாய்மார், நாங்கள் ஒரு சில இடங்கள்ல வந்து இப்போ காணப்பாடிக்கு ஒரு கல்யாணத்துக்கு வர்றேன், இல்லை ஒரு குடிய நமக்கு சாங்ஷன் பண்ணி மந்திரியை கொடுத்தாங்க. தொடர்ந்து நானும் கஷ்டப்பட்டு வலியுறுத்தி அப்போ போய் எப்படியாச்சும் அதை பண்ணலைன்னு சொன்னால் தண்ணி பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்கும், எங்கள் ஏரியா வறட்சியான ஏரியான்னு சொன்ன பிற்பாடு.